பட்டறை பெரும்புதூரில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான கல்லூரி கனவு 2024 நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் தா. பிரபுசங்கர் தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை பெரும்புதூர் டாக்டர் அம்பேத்கர் சட்ட கல்லூரி கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சியர் தா. பிரபுசங்கர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான கல்லூரி கனவு 2024 மாவட்ட அளவிலான நிகழ்ச்சியினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து பேசினார். 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான மாவட்ட வாரியாக நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு 2024 நிகழ்ச்சி தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறவுள்ளது. சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் சென்னை மாவட்டத்திற்கான கல்லூரி கனவு 2024 நிகழ்வானது 8/5/2024 அன்று தலைமை செயலாளர் தொடங்கி வைத்தார். மாணவர்களாகிய நீங்கள் வாழ்வின் முக்கியமான மைல்கல் வந்துள்ளீர்கள். பள்ளி பருவம் எளிமையான பாதை, அதில் எளிதில் கடந்திருப்பீர்கள். உயர்கல்வி என்பது பல்வேறு வழித்தடங்கள் கொண்டது. தமிழ்நாடு தான் எழுத்தறிவு படிப்பறிவு பெற்ற மாநிலத்தில் 100% கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக உள்ளது. உயர்கல்வியில் 53% உள்ளது. உயர்கல்வி படிப்பதனால் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். உயர்வு கல்வி படிக்கும் அக்காலத்தில் அறிவை வளர்த்துக் கொள்வது மட்டுமல்லாமல் உங்களின் தனித்திறமையும் வளர்த்துக் கொள்ளுங்கள் என மாவட்ட ஆட்சியர் தா. பிரபுசங்கர் தெரிவித்துள்ளார். பின்னர் மாணவ மாணவியர்களுக்கு நான் முதல்வன் கையேட்டினை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். தொடர்ந்து முகுந்த் எந்த படிப்பை மாணவர்கள் தேர்ந்தெடுக்கலாம் குறித்தும், எத்துராஜி கல்லூரி பேராசிரியர் சுஜாதா கலை தொடர்பான படிப்புகள் குறித்தும், ING கல்லூரி பேராசிரியர் பி. தேவராஜ் அறிவியல் தொடர்பான படிப்புகள் குறித்தும், திருவள்ளூர் அரசு சட்ட கல்லூரி முதல்வர் கயல்விழி, அதே கல்லூரியை சேர்ந்த பேராசிரியர் விஜய கார்த்திக் மற்றும் ING கல்லூரி பேராசிரியர் ராஜகுரு ஆகியோர் மனிதநேயம் மற்றும் சட்ட படிப்புகள் குறித்தும் கருத்துரை வழங்கினார். இதில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன், திருவள்ளூர் வருவாய் கோட்டாட்சியர் கற்பகம், உதவி இயக்குநர் திறன் மேம்பாட்டு பயிற்சி ரவீந்திரன், திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், உதவி திட்ட அலுவலர் பாலமுருகன் மற்றும் திருவள்ளூரில் உள்ள 500க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் தனியார் மேல்நிலைப் பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு பயின்ற மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகே, அங்கெல்லாம் காணோம். அவங்களாம் சந்தோஷமா இல்லையா? இந்த பயணத்தை முடிச்சிட்டீங்க. அடுத்த பயணம் இதுவரை ஒரே சாலையாக இருந்துச்சு இல்லையா? எல்லாருக்குமே ஸ்கூல், எல்லாருக்கும் ஒரே தான் தமிழ்நாட்டில். உங்களுடைய உலகம் இதுவரை எவ்வளவு இருந்திருக்கும்? தம்பிக்கு ராஜா நகரத்துல இருந்து ஆர்கேபேட்டை பாய்ஸ் ஸ்கூல் 2 கிலோமீட்டர் சைக்கிள்ல போயிருப்பான். அவனுக்கு அந்த 2 கிலோமீட்டர்ல இருக்கிற பல மாநிலங்களை சேர்ந்த மாணவர்களுடன் பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் நம்முடைய உலகினை நோக்கிய, சமூகத்தை நோக்கிய பார்வையே என்ன ஆகுது? மாறும்.
படித்தால் அனைத்தையும் ஆளலாம்.
படித்தால் அனைத்தையும் ஆளலாம் சொல்றாங்க. அப்படியா? சூப்பர்.
ஆமா.
உங்க பேர் என்னமா?
SV Anupriya.
உயர்கல்வி பெறுவதன் மூலம் இந்த ஜகத்தினையே ஆளலாம் சொல்றாங்க. ஜஸ்ட் அதை படிச்சு புக் நாலேஜ் மட்டும் வச்சுட்டு பாஸ் பண்ணிடலாம். ஆனால் என்ன முக்கியம்? ஸ்கில்ஸ் வந்து நம்ம வளர்த்துக்கணும். ஸ்கில்ஸ்னா உங்களுடைய அந்த துறையில் என்ன துறையில் எடுத்து படிக்கிறீங்களோ அந்த படிப்புக்கான துறையில என்ன நீங்க படிச்சு முடிச்சோன்னா ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணணும்.
இப்போ நம்ம படித்து பெரிய ஆள் ஆகணும். இப்போ நம்ம வந்து சுற்றுப்பட்ட ஊரில் யாருமே படிக்காமல் இருக்கிறாங்க. நம்ம படிச்சதுனால அவங்களுக்கு என்ன தேவையோ இல்லை உதவியாக இருந்தாலும் நம்ம அதை கேட்டு அவங்களுக்கு நம்மளால் செய்ய முடிஞ்ச உதவியை நம்ம செய்யலாம்.
Very good, super super. So Navya என்ன சொல்றாங்க?